அது இன்பத்தோடு ரிலேட் பண்ணியே பார்க்குறோம். ஆனால் உண்மையில் அதை துன்பத்தோடு தான் ரிலேட் பண்ணி பார்க்கணும். துன்பத்தை வெல்றது எப்படிங்கிறது தான் இதனுடைய அம்சமே, வந்து துன்பத்தை வெல்றது தான்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
முக்கியமாக தெரிய வேண்டியது லிபரேஷன் என்றால் என்ன, ஞானம் என்றால் என்ன, இந்த டெர்மினாலஜிக்கு என்ன மீனிங்கிறது தெரிஞ்சாலே போதும், வேறு ஒன்றும் தெரிய வேண்டியதில்லை. நம்ம மனதினுடைய இயற்கையான நிலையே லிபரேஷன் தான். அது வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாகவே இருக்குது. அந்த புத்தம் புது தன்மையோடு இருக்கிறது தான் இருக்கிறதுலே உயர்ந்தது. எங்கேயாவது ஸ்டாக்னண்ட்டாக மாட்டிக்கிட்டால் தான் பிரச்சனை. எங்கே மாட்டுறோன்னு சொன்னால் துன்பத்தில் யாராவது மாட்ட மாட்டோம், இன்பத்தில் தான் மாட்டிக்கிடுவோம். நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குன்னா அவ்வளோ மாட்டிக்கிடுவோம். அதான் பற்றுன்னு சொல்கிறதே இன்பம் சார்ந்தது தான், துன்பம் சார்ந்தது. துன்பங்கிறது எல்லோரும் ஓட ஓட இது பண்ணிடுவாங்க. இந்த ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் சொல்கிற மாதிரி இந்த ஞான நிலை, இந்த லிபரேஷன் அது எப்படி இருக்கும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒரு வகையில் அதுக்கு ஒரு டெர்மினாலஜி விளக்கம் சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ஒரு விளக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், இளவு வந்து எய்திய சோம்புன்னுட்டு அதுக்கு ஒரு டெஃபினிஷன் கொடுக்குறார். இளவு வந்து எய்திய சோம்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ ஒரு வீட்டில் வந்து ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் இறந்து போயிட்டார், நமக்கு எப்படி இருப்போம்? இப்போ அப்படி அந்த நேரத்தில் வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு லாட்ரியில் 10 கோடி ரூபா பணம் பரிசு விழுந்துருக்குன்னுட்டு வந்து சொல்கிறாரு. சாதாரண நேரமாக இருந்தோன்னா துள்ளி குதிச்சிருப்போம். அந்த நேரத்தில் வந்து சொல்கிறாரு, எப்படி கேட்போம்? அப்படியா, ரைட், ஓகே. அதான் இது என்னன்னு சொல்லி சொன்னால், இதை அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு துக்கம் துயரத்தோடு இருக்கிறதுங்கிறத மீன் பண்ணலை. ஒரு உதாரணத்துக்கு அப்படி தான் பொருத்த வேண்டியிருக்கு. இந்த ஞானம், லிபரேஷன், முக்தி, மோட்சங்கிறதெல்லாம் வந்து இன்பம் சார்ந்த ஒரு அம்சம் கிடையாது. நம்ம என்னதோ அப்படி தான் ஒரு கற்பனை அப்படி தான் இருக்குது. ஏன்னா யோகாவை இணைச்சதுனால நம்மளை நல்லா வச்சுக்கலாம், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கலாங்கிற மாதிரி ஒரு கற்பனை நமக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால அது இன்பத்தோடு ரிலேட் பண்ணியே பார்க்குறோம். ஆனால் உண்மையில் அதை துன்பத்தோடு தான் ரிலேட் பண்ணி பார்க்கணும். துன்பத்தை வெல்றது எப்படிங்கிறது தான் இதனுடைய அம்சமே, வந்து துன்பத்தை வெல்றது தான். எப்படி இருந்தாலும் ஓகே, இன்பத்தை வெல்லணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. துன்பத்தை வெல்றதுக்கு தான் எல்லோரும் முயற்சி பண்ணுவாங்க. அதனால் துன்பத்தில் நாம் எப்படி இருக்கிறது, துன்பத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறது? ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் நம்ம எப்படி நிம்மதியாக வாழ்கிறது? அதனால் இது வந்து ஒரு லைஃப் சேலஞ்ச். இதை வந்து நம்ம சரியாக ஃபேஸ் பண்ணுறது தான் இந்த ஆன்மீகம், ஞானம், இது எல்லாமே அதுதான். அதனால மனசு வந்து எங்கேயுமே தங்கக்கூடாது, அது ரோல் ஆகிட்டே இருக்கணும். அது இன்பத்தில் தான் தங்கி இருக்கும். தங்குறதுனாலே இன்பம் தான். ஏதோ ஒரு வகையில் ஒரு பிடிச்சிருக்கு, நான் அப்படியே உட்காந்துடுறேன்னு சொல்லி ஒரு உரைநிலைக்கு போயிடும். அது உரைநிலைக்கு போகக்கூடாது. அது வந்து ஃப்ளோயிங்லேயே இருக்கணும். வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாகவே இருக்கணும். அப்படி நமக்கு வந்து எந்த ஒரு நிலையுமே வேண்டாம், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி எந்த நிலையுமே வேண்டாம், இயற்கை தான் கரெக்டுன்னு சொல்லி நம்மளை டிசைன் பண்ணுற ஒரு இதே வேண்டியதில்லைன்ட்டு ஒரு முடிவுக்கு வர்றது நம்ம ஞானம்னு சொல்லி சொல்கிறோம். அந்த மனதினுடைய இயற்கையான இயக்கத்துக்கு வந்து விடுதலை, முக்தி, மோட்சம், லிபரேஷன் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இதுதான் நம்முடைய மெயின் சப்ஜெக்ட்டு. அதுதான். அதைத்தான் நம்ம அதை சுற்றி தான் நம்ம எல்லா அணுகுமுறையும் பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து நம்ம அளவில் எப்படி இருக்கிறோம், ஆனால் புறத்தில் சூழ்நிலைகள் சரியில்லை. இப்போ நமக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையான விஷயம், அது நமக்கு எதிராகவே முடிஞ்சு போச்சு. அது சம்மந்தமாக நம்ம அதுக்கு பிறகு செய்கிறக்கு அங்கே ஸ்கோப் இல்லை. சரி, அப்போ அதனால் ஆனால் அதே நேரத்தில் அதை பற்றிய thought வந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனை முடிஞ்சு போச்சுது, நமக்கு அட்வர்ஸாக முடிஞ்சு போச்சுது, செய்கிறக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. பட் இருந்தாலும் thought வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து உயிர் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதில் வந்து தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்ன, thought வரத்தான் செய்யும். நாம் அது சம்மந்தமாக திங்க் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. செயலுக்கு ஸ்கோப் இருந்தால் திங்க் பண்ணலாம், செயலுக்கு ஸ்கோப்பே இல்லை, திங்க் பண்ணுறதை விட்டுருங்க. thought வந்தால் வந்துட்டு போட்டோம், வந்தால் வந்துட்டு அந்த thought தானாக போயிடும். ஏன்னா எல்லா தாட்டுக்குமே அரை வினாடி தான் ஆயுளே, அது வந்து ஒன்றில் ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லி தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்னன்னு பார்த்தோம். இதெல்லாம் நம்ம சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுது அகத்தை பொறுத்தளவில் ஒரே ரூல் தான், எது வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கட்டுங்கிறது தான் ஒரே ரூல். அங்கே செலெக்ஷனுங்கிறதே தப்பு, நல்லது கெட்டதுங்கிறதே தப்பு, எப்படி இருந்தாலும் ஓகேங்கிறது தான் அது. அதான் ஞானங்கிறது, அதுதான் லிபரேஷனுங்கிறது, அதுதான் நம்மளுடைய பிரதான பாடம் அதுதான். ஆனால் இருந்தாலும் நாம் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கிறோம், வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கோம், அந்த வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஞானியாக இருந்து நம்முடைய வாழ்க்கையை எதிர்கொள்கிறது எப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். ஞானியாக வாழ்கிறது எப்படிங்கிறது முதல்ல கற்றுக்கிடுறோம். அப்புறம் ஞானியாக இருந்து வாழ்க்கையை எப்படி வாழ்கிறது, அன்றாட வாழ்க்கையில் எப்படி ஈடுபடுறதுங்கிறது அடுத்தப்பில். அதான் அகம்புறம்னுட்டு நம்ம பிரிக்கிறோம். ஞானியாக வாழ்கிறதுங்க ஒரே வரி தான், நீ எப்படி வேணாலும் இருங்கிறது தான் ஞானி. உனக்கு இலக்கணமே கிடையாது, நீ இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கக்கூடாதுன்னு இலக்கணமே கிடையாது, எப்படி இருந்தாலும் ஓகே. நம்முடைய மனசு வந்து இயற்கை இயங்கணும், அங்கே பிடிச்சே வைக்கக்கூடாது, அது சுதந்திரமாக விட்டுறணும். எப்படி வேணாலும் இயங்கிட்டு போகணுன்னு சொல்லிட்டான்னு சொன்னால் அதுதான் ஞானம், அதுதான் முதல் பாடம், பிரதான பாடம். அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து செயல்களோடு இணையிறோம். செயல்களில் பண்ணும் பொழுது அது நம்மளை தாக்குது, நாம் அதை தாக்குறோம். அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒரு போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம எப்படி சரியான முறையில் நம்ம செயல்படுறதுங்கிறது அடுத்த கட்டம்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்களும் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.